வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் வெங்கடாபுரம், வெங்கடாபுரத்துலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் பஸ் ஸ்டாப்லேயே நம்ம பார்க்கக்கூடிய லேஅவுட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இந்த ஆர்ச்சு தான் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. 3 பஸ் இந்த வழியாக வந்துட்டு இருக்குதுங்க, கவர்மெண்ட் வண்டி. பஸ் ஸ்டாப்லேயே லேஅவுட்டுங்க. லேஅவுட்லேருந்து ஒரு 4-5 சைட்டு தள்ளி பாருங்கள், இதுக்குள்ளே போனோம்னா, இந்த ரோட்டில் போனோம்னா அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாருங்கள், வாட்டர் டேங்க் பக்கத்துலேயே இருக்குது, ஸ்ட்ரீட் பைப்பு பக்கத்துலேயே இருக்குதுங்க, சைட்டுக்குள்ளேயே இருக்குது. எல்லா வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பைப் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. இன்னும் வாட்டர் வரலிங்க. ஒரு வாரம் 2 வாரத்தில் வரும் கொடுத்துருவோம் அப்படின்னு பஞ்சாயத்தில் சொல்லியிருக்காங்க. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க இனிமேல். இந்த லேஅவுட் இருக்கிற ஊர் பேர் பார்த்திங்கன்னா பணிக்கம்பட்டிங்க. பணிக்கம்பட்டியில் தாய் நகருங்க. தாய் நகருக்குள்ளே நம்ம சைட் பார்த்துட்ருக்குறோங்க. சுற்றி குடியிருப்பு பகுதியிலுங்க. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு ஏரியா கொஞ்சம் ரிச்சாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate, பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியா, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பல்லடம் இங்கேருந்து 6.5 கிலோமீட்டர் தாங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான சைட்டுங்க இது. அதை விட வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. சுற்றி வீடுகள் இருக்குது, பாதுகாப்பான ஏரியா, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது, வடக்கு பார்த்த சைட்டாக இருக்குது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. சைட்டை சுத்தப்படுத்தி நீட்டாக வச்சுருக்கிறாங்க சைட்டைங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு வேணும்னா நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோங்க. சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 2,40,000 ரூபாங்க. பையரு செல்லரு மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் ஒன்று வருதுங்க. அதனால் இந்த ஏரியாவில் டெவலப் ஆகுங்க. இன்வெஸ்ட் பண்ணால் குரோத் ஆகுங்க. நன்றி, வணக்கம்.